விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை, கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் சித்திர நட்சத்திரத்துல காலை ஒன்பது மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் சுவாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி காலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திரியோதசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் காலை ஒன்பது மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. பூரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக குரு தட்சிணாமூர்த்தி. இன்னைக்கு குரு தட்சிணாமூர்த்தியினுடைய சன்னதியில, சிவபெருமானுடைய ஆலயங்கள்ல இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி சன்னதியில பிரார்த்தனைகள் செய்யறதும், அந்த குருவினுடைய மந்திரமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வராங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதோ இல்லை உச்சரிக்கிறதோ, நம்ம யாரை குருவா நினைச்சிருக்கோமோ அவங்க கிட்ட ஒரு பேசி ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது, நேர்ல சந்தித்து ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது, நேர்ல சந்திக்க முடியாதவர்கள் அலைபேசியில வாட்ஸ்அப்ல ஒரு ஆசீர்வாதங்கள் வாங்குறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்தோம். இப்படி சந்திரன் சித்திரை சுவாதிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த காது மூக்கு தொண்டை பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த சிலு சிலுன்னு ஜில்லுன்னு நமக்கு எப்பவுமே ஆகாரம் சூடா அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க அப்படி அப்படியே எடுத்து கப்பு கப்புன்னு வாயில போட்டாதான் புரியும். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, சோ காஃபி ஆறி போச்சே, டீ ஆறி போச்சே, ஒருவேளை டெம்பரேச்சர் இதா இருக்கோ அதனால ஆறி போயிடுச்சோ அப்படின்னு இந்த ஜில்லுன்னு இருக்கே, சில்லுன்னு ஒரு காதல் இல்லைங்க, சில்லுன்னு ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் ஜிலு ஜில்லுன்னே இருக்கும், கொஞ்சம் உஷ்ணத்தை தேடி போக வேண்டிய தருணங்கள். அதுவும் உங்களுக்கு சூடா இல்ல எல்லாம் வேணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இன்ப துன்பம் ரெண்டையுமே சமமா பாவிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் இன்னைக்கு இருக்கும்.
இதிகாசங்கள், புராணங்கள், அட எல்லாருக்கும் இல்லாத கஷ்டமா நமக்கு வந்துருச்சு, அட ஹரிச்சந்திரன் படாத கஷ்டமா நம்ம பட்டுட்டோம், அடடா அர்ஜுனனுக்கு இல்லாத சிரமமா, அர்ஜுனனுக்கு இல்லாத சந்தேகங்களா நமக்கு வந்துருச்சு அப்படின்னு, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னா அந்த சந்தேகத்தை நிவாரணம் நிவர்த்தி பண்ணி கொள்ள வேண்டிய தருணம். அதே மாதிரி நமக்கு மீறி ஒரு சக்தி நம்மை வழிநடத்துகிறார்கள்ங்கிற புரிதல் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். வரலாற்று சுவடுகள், வரலாற்று சின்னங்கள், அடடா இந்த சக்கரம் அசோகரோட தான் அப்படின்னு இந்த அசோக சக்கரம், இந்த வரலாற்று சின்னங்கள், வரலாற்று சுவடுகள், வரலாற்று நிகழ்வுகள், இதிகாசங்கள், புராணங்கள், பண்பாடு, நாகரீகம், கலாச்சாரம், இது போன்ற விஷயங்களை இன்னைக்கு கலந்தாய்வு செய்ய வேண்டிய தருணங்கள், அதாவது அவர் அது சம்பந்தப்பட்டவர்களை சந்திக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடலாம், வந்தோன்னு போயிடலாம், போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு குட்டி பிரயாணம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் சார் இவத்தண்டை தான் போனோன்னு வந்துடுறேன், ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, போயிடாதீங்க, அங்கேயே இருங்க அப்படின்னு, கிட்டத்துல தான் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு பிரயாணம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம். இன்னைக்கு நம்ம புக் பண்றது ஆட்டோவோ கேபோ டாக்ஸியோ இல்லை நண்பரோட வாகனமோ இல்லை நமக்கு தெரிஞ்சவங்களோட வாகனமோ, ஒரு பிரத்யேகத்துவம் அப்படிங்கிறது அதுல உங்களுக்கு காணப்படும். கொஞ்சம் புதுசாவே இருக்கும், ஒரு ரேஞ்சாவே இருக்கும். அடடா ஆட்டோன்னாலும் நல்லா புதுசா கதவெல்லாம் வச்சிருக்காங்க ஐயா இந்த ஆட்டோவுக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இரு பக்கமும் கதவு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரை கொஞ்சம் நச நசன்னு தான் இருக்கும், மச மசன்னு தான் இருக்கும். எங்க கார்த்திக் சார் சாப்பிட்டதே செரிக்க மாட்டேங்குது, எதையாவது சுக்குமல்லி காஃபி சுடுதண்ணி அது இதுன்னு குடிச்சு செரிக்க வைக்க வேண்டியதா இருக்கு, மத மதனே இருக்கு, கொஞ்சம் மச மசனே இருக்கு, இந்த வள வள கொல கொலனே இருக்கு, பேசுறதும் வள வள கொல கொலனே பேசுறாங்க. நல்லா உங்களை மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசினா நல்லா டக்குன்னு என்னன்னு புரியும் அப்படின்னு ஒரு முடிவெட்ட முடியாத தருணங்கள் எல்லா கலந்தாய்வுகள்லையும் இருந்துட்டு. உடன் பிறந்த பிறப்புகளிடையே சின்ன சின்ன சலனங்கள், சின்ன சின்ன சந்தேகங்கள், சின்ன சின்ன வாத விவாதங்கள், மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் லேசா டல் அடிக்கிற சொக்காதான், ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு கம்ஃபர்டபுளே இல்லாம சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆமா சார், துணி காய மாட்டேங்குது, துணி துவைக்க முடியல, துவைச்ச துணியை காய வைக்க முடியல, ஒரே ஈரப்பதமாவே இருக்கு அப்படின்னு, நச நசனே இருக்கு அப்படின்னு இந்த வேஷ்டியை தூக்கிட்டே நடக்கிறதும், கொஞ்சம் ஈரத்தை தாண்டுறதும், அங்கங்க ரவுண்ட் அடிச்சு போறதும், ஜம்ப் அடிச்சு நடக்கிறதும். அடடா எத்தனை ஜம்ப் தான் நீங்க அடிப்பீங்க கடகராசி நேயர்களே. இல்ல இன்னைக்கு இருந்த இடத்துல இருந்தே வேலையை முடிச்சிடலாம், அலைய வேண்டாம், மலையா கிடக்கு அப்படின்னு இருந்த இடத்துல இருந்தே கொஞ்சம் சமாளிச்சு போன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். சார் பணம் பத்தல, மாத கடைசி பற்றாக்குறை தான், ஷார்டேஜ் ஆஃப் ஃபண்ட்ஸ் தான், மணி ரொட்டேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாறுது, பத்தலை பத்தலை வெத்தலை, பணம் பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஏக்கங்களும் தவிப்பும் கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்தி ஆர்கியூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது வரும். நாம் எடுத்த சில முடிவுகள் தவறோ, நாம் எடுத்த சில பொருளாதார முடிவுகள் தவறோ, இந்த கடன் வாங்காம இருந்திருக்கலாமோ, இந்த வட்டி கட்டாம இருந்திருக்கலாமோ, இந்த இந்த இது போடாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் இருக்கும். ஆனா பாருங்க, நல்ல மனதை விட்டு பேசணும்னா எந்த காரியத்தையும் நமக்கு ஒரு ஒரு எந்த பிரச்சனைக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் கொண்டு வந்துடலாம். என்ன புள்ளி, முற்று புள்ளி அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் கூட ஒரு சாதாரணமான ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வு, ஒரு விடை பெரிய அளவுக்கு கிடைக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சந்திரன் கேதுவை கடந்துட்டாரா கடக்கலையா, இல்லை இன்னைக்கு கடந்துடுறாரு, அப்போ நல்ல தெளிவான சிந்தனைகள், அப்பா பெரிய ரிலீஃப்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்க வேண்டிய தருணம். ஆனா பாருங்க, லேசா நனைஞ்சுதான் ஆகும். என்னதான் ரெயின் கோட் போட்டாலும் சரி, என்னதான் குடை பிடிச்சாலும் சரி, என்னதான் நம்ம சேஃபா இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டாவது தண்ணி நம்ம மேல படும். இந்த ஈரம் பற்றுச்சே அப்படின்னு ஈரம் அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஜலக்கிரீடை தான் போங்க. அப்போ பரவாயில்ல, இதெல்லாம் தப்பு இல்லை, என்ன இங்கிருந்து இங்கே போறதுக்குள்ள எவ்வளவு நனைஞ்சிட போறோம், நம்ம என்ன கரைஞ்சா போயிடுவோம், நனைஞ்சா கரைஞ்சா போயிடுவோம் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே வாத விவாதங்களை தவிர்த்துக்கிறது நல்லது. நம்பிக்கை, நாணயம், கைராசிக்கு பெரிய சோதனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். லாஸ்ட் மினிட் ரஷ்ங்கிறது இருக்கும், லாஸ்ட் மினிட் டிசிஷன் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இந்த லாஸ்ட் மினிட் ரஷ் பெரிய அளவுக்கு கை கொடுத்து உங்களை ஜெயிக்க வைக்க வேண்டிய தருணங்கள். சார் சுறுசுறுப்பு பத்தலை சார், ஆனாலும் ஓரளவுக்கு நிதானமாக தான் வண்டி போகுது. ஆமா நிதானமாக தான் போகுது. வரவு செலவெல்லாம் சமாளித்துக் கொள்ள வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக காத்து. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பழைய கடன்களை அடைக்கிறது, பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், ஆஹ் ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருட்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். நம்ம ஜில்லுன்னு இருக்கோ சூடா இருக்கோ அதை பத்தி நமக்கு கவலை இல்லை. ஏதோ நமக்குன்னு வத்தல், இந்த அப்பளம், அப்புறம் இந்த அப்பளா கட்டை, சப்பலா கட்டை ஏதோ போதும்பா அப்படின்னு உணவின் மீது மீ பெரிய அளவுக்கு அக்கறையும் எதிர்பார்ப்பும் இல்லாத துலாம் ராசி நேயர்களுக்கு சிறப்பானது ஒரு ஒரு உணவு ஏற்பாடு அப்படிங்கிறது இருக்கும். அதை பத்தின கவலைங்கிறதும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்காது. நண்பர்களிடையே நல்ல கலந்துரையாடல்கள், சிரித்து பேசி மகிழ வேண்டிய தருணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான தெளிவான சிந்தனைகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக இருக்கும். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாத ஒரு நாளாகவே இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். மாலை நேரத்துல கண்ணா லட்டு தின்ன ஆசையா, மோத்தி லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. என்னது? Hidden cost. அப்ப செலவு, விரயம். சார் எதிர்பார்க்கவே இல்லை சார், திடீர்னு நூறுரூவா சேர்த்து கேட்டாங்க, திடீர்னு இரநூறுவா சேர்த்து கேட்டுட்டாங்க, ஐநூறுரூபா தான் வச்சிருந்ததே, ஆயிரம் ரூபாய் தான் வச்சிருந்ததே, பாருங்க அதுவும் விரயமாகுதே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அடங்கப்பா செலவு பண்ண மாட்டீங்களான்னு கொஞ்சம் இருந்துதான் செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அப்புறம் இந்த மாதிரி நேரத்துலலாம் ஒரு பிரத்யேகமான ஒரு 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 வாகனத்தை எடுத்து தான் ஆகணும். நனைஞ்சிடக்கூடாது. ஆட்டோலலாம் போனால் நனைஞ்சிடுவோம், பஸ்ஸில் போனால் நனைஞ்சிடுவோம். அப்போ கொஞ்சம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சேஃபாக இருக்கிற மாதிரி ஒரு இதை இருக்கணும் அப்படிங்கிற தருணம் கண்டிப்பாக வந்து தான் தீரும். எங்கேயாவது காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை கூட விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கலாம். No cross cuts, no short cuts, குறுக்கு வழிகள் வேண்டாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போகிறது நல்லது. மிகைப்படுத்தி பேசக்கூடாது. இந்த எண்பத்தஞ்சு தொண்ணூறுங்க கூடாது, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறுன்னு சொல்லக்கூடாது, எழுபத்தஞ்சு எண்பதுன்னு சொல்லக்கூடாது. என்ன இருக்கோ உள்ளதை பேசித்தான் ஆகணும். அவங்க வீடு கட்டிட்டாங்களாம், அவங்க இடம் வாங்கிட்டாங்களாம், அவங்க பாருங்க முன்னாடி அவங்களோட கிரக பலன், அதை நீங்க விமர்சனம் பண்ணாமல் இருப்பதே நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு மாதிரி விடாது மழை தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சார் இந்த கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு அதெல்லாம் நல்ல டேலண்டா இருக்கு சார், ஆனா அது ஒன்றும் இன்னும் பயன் தர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலையும் தருணமும் உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு பெரிய அளவுக்கு ஜாஸ்தி இருக்கும். ஆனா சுறுசுறுப்பு விறுவிறுப்பு கொஞ்சம் குறைந்தே காணப்பட வேண்டிய தருணம். டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி இருக்கும். இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன் அப்படிங்கிறது ஒரு டெட்லைனை எதிர்பார்த்து, ஆஹா டைம் இவ்வளோதான் இருக்கே, டைம் அவ்வளோதான் இருக்கே, இதுக்குள்ள முடிச்சிடணுமா, மாச கடைசி வேறையே, இந்த மாச கடைசின்னு வேற ஒரு ப்ராமிஸ் கொடுத்துருக்கோமே அப்படின்னு ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் தனுசு ராசினியர்களுக்காக. அன்புக்குரிய துணை கிட்ட எப்பவும் போல சின்ன சின்ன வாத விவாதங்கள் வருமே தவிர பெரிய பிளவு பிரிவு அப்படிங்கிறது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. தாய், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், அவருடைய துணைவியார் பக்கபலமா இருக்க வேண்டிய அமைப்புங்கிறது உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன கல்லோ பெத்த லாபம், சின்ன சின்னதா லாபங்கள் ஈட்ட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். சார் இந்த வரவு செலவெல்லாம் நடந்தா போதும் சார், லாபத்தை பெருசாலாம் எதிர்பார்க்கல, ஏதோ கொஞ்சமா மார்ஜின் இருந்தா போதும், காரியம் நடந்தா போதும், பொருட்களை நகர்த்தி விட்டா போதும், ஒரு ரொட்டேஷன் இருந்தா போதும், ஒரு சுழற்சி இருந்தா போதும், ஒரு ஃபினான்ஷியல் டேர்ன் ஓவர் இருந்துட்டா போதும், மற்றபடி நான் ப்ராஃபிட் எல்லாம் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு ஆட்டை தூக்கி மாட்டில் போடுறதும், மாட்டை தூக்கி ஆட்டில் போடுறதும், மொத்தத்தையும் தூக்கி ரோட்டில் போடுறதும், ஏதோ பேரை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்பிக்கை, நாணயம், இதை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக தானே இந்த பேரை காப்பாத்திக்கிறேன்னு சொல்றேன். அப்போ சொன்ன வார்த்தைக்கு கொஞ்சம் ஒரு பாதி கிணறை தாண்டி மீதி கிணறுக்கான தவணையை கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பரவாயில்ல சார், சாட்சிக்காரன் காலில் விழுவது, சண்டைக்காரன் காலில் விழுவது எவ்வளவோ மேல், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? அப்ப இன்னைக்கு கொஞ்சம் ககக போ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் என்னது, இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரை குறுக்கு வழிகள் வேண்டாம். பிளான்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஆனா சண்டை சச்சரவுன்னு இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க. வாத விவாதங்கள்ல போனா ஃபிளாப் ஆயிடும். யாருக்கிட்டையும் எதையும் பேசி நிரூபிக்கணும்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் மீது விமர்சனங்கள், குற்றங்கள் சொல்லிட்டே தான் இருப்பாங்க. இந்த ரெண்டு காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டப்பா என் வேலையை நான் செய்யறேன், எதுக்கும் டிஃபென்சிவ் அப்ரோச்சாவே இருந்துக்கிறேன், யாரையும் ஏற்று பேசல, யாரையும் விமர்சனம் பண்ணல, யாரையும் கேலி கிண்டல் பண்ற, நடப்பது நாராயணன் செயல் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தர வேண்டியது. கால்பாகம் வலிக்கும், முழங்காலுக்கு கீழே வலி இருக்கும், இடுப்புல ஜாயிண்ட்ல பெயின் அப்படிங்கிறது இருக்கும், முழங்கையில இடித்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள், இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அதாங்க இந்த என்ட்ரன்ஸ் கேட்டு, பெரிய கேட்டு, வாசல் கேட்டு, இப்போ கதவுக்கெல்லாம் முன்னாடி வேற ஒரு கேட், ஒரு ப்ரொடெக்டர் கேட் மாதிரி வைக்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். கொஞ்சம் இரும்பு பொருட்களை கையாளும் போது மிகுந்த கவனம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக தேவா, இடிச்சுக்கிட்டனே அப்படின்னு. அதே மாதிரி வாயிலையும் யாருக்கூடையும் மோதிக்காதீங்க. வாயில மோதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்க மனசை காயப்படுத்திடுவாங்க, டப்புன்னு பேசி போடுவாங்க, என்ன பொலி பளிச்சுன்னு பேசிட்டாங்க அப்படின்னு, கொஞ்சம் டீசெண்டாவே பேச தெரியாதோ இவங்களுக்கு அப்படின்னு ஒதுங்கி போக வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த நியாய விலைக்கடை, நியாய விலைக்கடை, ஆமா சார் ஆமா சார், ஆனா இன்னைக்கு பாருங்க அநியாய விலைக்கடை. ஓ என்னய்யா ஐம்பது ரூபா சேர்த்து கேட்குற, நூறுரூவா சேர்த்து கேட்குற, இந்த ஆட்டோக்காரங்க, இந்த தக்காளிக்காரங்க, ஓ வெங்காயம் விற்கிறவங்க, இன்னும் ஐம்பது ரூபா சேர்த்து கேட்குறீங்க, நூறுரூவா சார் விலை ஏறிடுச்சு சார், மழை ஜாஸ்தி இருக்குல்ல, மழை ஜாஸ்தி பெஞ்சா நீ அநியாய விலைக்கு விற்பியா அப்படின்னு. அநியாயத்தை கண்டா பொங்கணும், அதர்மத்தை கண்டா தட்டிக்கு. நான் என்ன வெளியூர் வெளியூர் நினைச்சியா, உள்ளூர் தான் எனக்கு கொஞ்சம் குறைச்சி வாயா, ஒரு ஐம்பது ரூபா குறைச்சி வா. அதெல்லாம் முடியாதுங்க, சுத்திட்டு வரணும், இது பண்ணணும், வந்தா வாங்க வராட்டி போங்க அப்படின்னு ஒரு வாத விவாதங்கள், டிசப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறதுக்கும் சின்ன சின்ன விரயங்கள், கவலை தர வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக ஆகக்கூடிய அநியாயமா விலை சொல்ற ஒரு ஆளை கடந்து வரணும். அநியாய விலை கடை அப்படின்னா பாத்துக்கங்களேன். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.